Hello friends, welcome to Panruti Samayal. இன்றைக்கி ரொம்பவே சுவையான டேஸ்டியான ஜவ்வரிசி பாயாசம் ஒரு டிஃப்ரெண்ட் மெத்தடில் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுவும் ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பால் சேர்க்காம அதுக்கு பதில் இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் சேர்த்துருக்கோம். அது என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் பண்ருட்டி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை, தேங்காய் துருவினது ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், காஞ்ச திராட்சை தேவையான அளவு, சால்ட் ஒரு பிஞ்ச், தேவையான அளவு முந்திரி பருப்பு. இன்றைக்கி நான் இந்த டம்ளரில் தான் வந்து மெஷர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏதாவது வந்து ஒரு சின்ன கப்பு அந்த மாதிரி இல்லை மெஷரிங் கப் இருந்தாலும் அதை வச்சு மெஷர் பண்ணிக்கலாம் ஜவ்வரிசியும் சர்க்கரையும். இன்றைக்கி அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 லிட்டர் அளவு தண்ணி சரியாக இருக்கும். தண்ணி நல்லா கொதித்த பிறகு ஜவ்வரிசியை நல்லா கழுவிட்டு 3-4 தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு இதை மாதிரி கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு கரண்டி வச்சு கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா இது வந்து அடி பிடிச்சிரும். அதனால் இந்த மாதிரி கரண்டி வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா பார்க்கவே கிளாஸியாக இருக்குது. இந்த மாதிரி இருக்குள்ளார ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்கும். இப்போது எடுத்து வச்சுருக்க சர்க்கரை 1.5 கப்பை இதோட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 1.5 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு கப் ஜவ்வரிசிக்கு 1.5 கப் அளவு சரியாக இருக்கும். நீங்கள் சர்க்கரை வந்து கம்மியாக சாப்பிடுவீங்க, சுகர் ரொம்ப கம்மியாக எடுத்துப்பீங்க அப்படின்னா நீங்கள் 1 கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்ச சர்க்கரையை நல்லா சேர்த்து கலரி விட்டுருங்க. இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு ஓரமாக வச்சுருங்க, ஆறட்டும் நல்லா. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவி எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஒரு அரை கப் தேங்காய். அதை இதோடு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி இதோட கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி தேங்காய் பால் எடுத்து தான் நம்ம வந்து இந்த பாயாசம் செய்ய போகிறோம். அதனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தேங்காவை அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க தேங்காவை எடுத்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். பாலுக்கு பதில் தேங்காய் பால் சேர்க்கறதுனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்சி வரட்டும். அது கூடவே காஞ்ச திராட்சை எந்த அளவுக்கு தேவையோ உங்களுக்கு அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு பலூன் அளவுக்கு நல்லா உப்பி வர அளவுக்கு எடுத்துக்கோங்க, வறுத்து எடுத்துக்கோங்க.
இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க பாயாசத்தோடு இதை சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க காஞ்ச திராட்சையும் இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இது கூட எடுத்து வச்சுருக்க பால், திக்காக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. டேஸ்ட் இந்த மாதிரி செய்யக்குள்ள ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் இது செய்யறதுக்கு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட சுவையான ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.